Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்பு 22. மறுநாள் காலை சஞ்சுவை சந்திக்க ஷியாமின் வீட்டிற்கு வந்திருந்தான் ஜெகன். முதல் நாள் இரவே ஜெகன் கொடைக்கானல் வந்திருக்கும் செய்தியை சஞ்சுவிடம் கூறிவிட்டிருந்தான் தீரஜ். அப்படியா, நிஜமாவா? அண்ணா வந்திருக்காங்களா? எப்போ வந்தாங்க? இப்போ எங்க தங்கி இருக்காங்க? இங்க நீங்க கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல என்று சந்தோஷத்தில் படபடத்தவளை ஒரு வாராக அமைதிப்படுத்தி, இது நம்ம வீடு இல்ல சஞ்சு, நாம நினைச்சதும் யாரையும் கூட்டிட்டு வர என்றான் தீரஜ். இதை கேட்டு முகம் மாறியவள், இதுக்கு தான் நான் அன்னைக்கே சொன்னேன், நமக்குன்னு ஒரு வீடு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இப்போ நாம இங்க இருக்கும்போது அண்ணா தனியா ரூம் எடுத்து தங்கி இருக்காங்க, இது நல்லாவா இருக்கு? அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க என்று கவலையாக கேட்டாள் சஞ்சு. அவன் எதிர்பார்த்தது போலவே இங்கிருப்பது பிடிக்காமல் சஞ்சு பேசவும் அதையே சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்த தீரஜ், சீக்கிரமே இதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யறேன் சஞ்சு, கவலைப்படாம இரு என்றிருந்தான். அதோடு மறுநாள் காலை ஜெகன் அவளை பார்க்க வீட்டிற்கு வருவதாகவும் அப்போதே தீரஜ் சொல்லி இருக்க, காலை முதலே பெரும் எதிர்பார்ப்போடு ஜெகன் வருகைக்காக காத்திருக்க துவங்கினாள் சஞ்சு. அதே நேரம் ஷியாமிடமும் ஜெகனின் வருகையை பற்றி ஒரு வார்த்தை முன்பே கூற வேண்டும் என்பதால் காலையில் ஷியாம் உடற்பயிற்சியை முடித்துவிட்டு வரும்போதே இந்த விவரங்களை அவனிடம் பகிர்ந்து இருந்தான் தீரஜ். ஷியாமுக்கு இதற்கு பெரிதாக எதுவும் சொல்லிக் கொள்ளவில்லை. சரி என்பது போல மட்டும் அமைதியாக தலையசைத்துவிட்டு சென்றிருந்தான். அதன்படி காலை 9 மணி அளவில் வீட்டுக்கு வந்த ஜெகனை அண்ணா என்று சந்தோஷ கூச்சலோடு சென்று அணைத்து கொண்டாள் சஞ்சு.
எப்படிடா இருக்க? உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. இப்படித்தான் அப்பாவும் பொண்ணும் யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம கிளம்பி போவீங்களா? எவ்வளவு பயந்து போனோம், எங்க எல்லாம் தேடினோம்னு தெரியுமா உனக்கு என்று கேட்டபடியே ஜெகன் உள்ளே வர அதை கேட்டு சஞ்சுவின் முகமே வாடி போனது. அன்றைய நினைவுகள் அவள் மனதை வந்து தாக்க இதை கவனித்து இருந்த தீரஜ் அதை பற்றி பேச வேண்டாம் என்பது போல ஜெகனிடம் விழி அசைத்தான். ஆனால் சஞ்சுவே வேதனையோடு ஜெகனை நிமிர்ந்து பார்த்து, இது போல ஒரு நிலைமை எங்களுக்கு வரும்னு நாங்களே எதிர்பார்க்கலன்னா, அன்னைக்கு அப்பாவோட அந்த பிரச்சனை தான் எங்க கண் முன்ன இருந்தது. அதை எப்படியாவது சரி செய்யணும்னு மட்டும்தான் எங்களுக்கு தோணுச்சு. அதனாலதான் அப்பா இப்படி ஒரு முடிவு எடுக்கும்போது நான் எந்த மறுப்பும் சொல்லல. எனக்கும் அவரை விட்டா வேற யாருன்னா இருக்காங்க என்றவள் சிறு தயக்கத்திற்கு பிறகு, யார்கிட்டையும் சொல்லாம கிளம்பணும்னு அப்பா சொல்லி இருந்தாலும் எப்படியாவது இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிடணும்னு நான் எவ்வளவு முயற்சி செஞ்சேன் தெரியுமா? ஆனா முடியல. யார்கிட்டயாவது தகவல் சொல்லிட்டு போகலாம்னா யார்கிட்ட சொல்றதுன்னும் தெரியல. உங்க வீட்டிலையும் அப்போ யாரும் இல்ல. நாங்க கோயம்புத்தூர் வந்ததும் புது நம்பர் வாங்கின உடனே நான் முதல்ல உங்களுக்கு தான் கூப்பிட்டேன். 2-3 முறை கூப்பிட்டு பார்த்தோம், நீங்க எடுக்கல என்ற சஞ்சுவை யோசனையோடு பார்த்தவன், எனக்கு அப்படி ஒரு ஃபோன் வந்ததா ஞாபகமே இல்லையே. ஒருவேளை புது நம்பர்னு நான் எடுக்காம இருந்திருப்பேனோ தெரியலையே என்றான் குற்ற உணர்வோடு ஜெகன். அதோடு எனக்கு இவங்க நம்பரும் தெரியாதுன்னா, இல்லைன்னா இவங்களுக்காவது விவரம் சொல்லி இருப்பேன். எப்படியாவது விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிடணும்னு மட்டும் அந்த நிமிஷம் எனக்கு தோணுச்சு. ஆனா எப்படின்னு தான் எனக்கு தெரியல. நான் எவ்வளவு தவிச்சு போனேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இத பத்தி என்னால அப்பா கிட்டையும் பேச முடியல என்று வருத்தத்தோடு பேசிக்கொண்டிருந்தாள் சஞ்சு. இதையெல்லாம் கேட்ட ஜெகனுக்கு தான் மனம் பாரமாகி போனது. ஆனால் அதே நேரம் தீரஜை திரும்பி பார்த்து, உனக்காக எவ்வளவு தவிச்சு இருக்கான்னு இப்போவாவது புரியுதா என்பது போல் விழிகளாலேயே கேட்டான் தீரஜ். அதற்கு புரிந்தது என்பது போல தீரஜும் தலையசைக்க, இனியாவது பார்த்து கவனமா இரு என்றான் தலையசைவில் ஜெகன். பின் தன்னிடம் ஆறுதல் தேடி தோளில் சாய்ந்திருந்த சஞ்சுவை மெல்ல தலையில் ஆறுதலாக தடவி கொடுத்தபடியே, சரி விடுடா, அதுதான் எல்லாம் சரியாயிடுச்சே, நாம எல்லாம் திரும்ப ஒன்னு சேர்ந்துட்டோம் இல்ல என்றான் ஜெகன். ஆமாண்ணா, இன்னும் அப்பா மட்டும்தான் வரணும், அவரும் வந்துட்டா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும் என்று அவள் குதூகலமாக கூறவும் கேள்வியாக திரும்பி தீரஜை பார்த்தான் ஜெகன். அவனும் இப்போது வரை அவளிடம் எதுவும் சொல்லவில்லை என்பது போல தலையை அசைக்க சரி என்பது போல் விழி அசைத்தான் ஜெகன். அதற்குள் ராசாத்தி மூவருக்கும் சாப்பிட அனைத்தையும் தயார் செய்து வைக்க உணவு மேசைக்கு சென்று அமர்ந்தவர்கள் வலவலவென பேசியபடியே சாப்பிட்டு முடித்தனர். அவர்கள் கோயமுத்தூர் வந்த பிறகு என்ன நடந்தது என இதுவரை தீரஜ் கூட கேட்டு அறிந்து கொள்ளாத விஷயங்களையெல்லாம் ஜெகன் கேட்டுக்கொண்டிருக்க, சஞ்சுவும் அனைத்தையும் வரிசையாக சொல்லிக்கொண்டே வந்தவள் திடீரென பேசுவதை நிறுத்தி திகைப்போடு ஜெகனை பார்த்தாள் சஞ்சு. அவளின் அந்த நிலை கண்டு பதட்டமான தீரஜ், என்னாச்சு சஞ்சு, என்ன செய்யுது உனக்கு, are you okay என்று கேட்டபடியே அவளுக்கு குடிக்க தண்ணீரை எடுத்து கொடுக்கவும் தன் திகைப்பு நிலையில் இருந்து மீண்டவள் வேகமாக அந்த தண்ணீரை வாங்கி மொத்தமாக குடித்தாள் சஞ்சு. பின்பு, எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது, அன்னைக்கு நானும் அப்பாவும் ஷாப்பிங் போயிருந்தோம். அப்போ திரும்ப வீட்டுக்கு வர ரோடு கிராஸ் செய்யும் போதுதான் எதிர்பக்கம் உங்களை மாதிரியே ஒருத்தரை பார்த்தேன். அதனால அது நீங்க தானோன்னு பார்த்துக்கிட்டே திரும்பும் போதுதான் அந்த வண்டி வந்து எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, சரியா? அதுல தான் எனக்கு இதெல்லாம் மறந்து, அப்படிதானே என்று தீரஜிடம் பரபரத்தாள் சஞ்சு. இப்போது என்ன சொல்வது என தெரியாமல் தடுமாறி ஜெகனை பார்த்தான் தீரஜ். நீ நினைக்கிறது போல எல்லாம் உனக்கு எதுவும் நடக்கல. அப்படி நடந்து இருந்தா உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லாமல் போயிருக்குமே என்று ஜெகன் கூறவும், ஆமாதானே, எனக்கு இப்பவும் அப்படிதானே, நடந்த எதுவுமே ஞாபகம் இல்ல என்றாள் சஞ்சு. நான் அப்படி சொல்லல சஞ்சுமா, நான் சொல்ல வர்றது என்று என்ன சொல்லி சமாளிப்பது என தெரியாமல் ஜெகன் லேசாக தடுமாறவும், நீ யோசிக்கிறது போல எல்லாம் உனக்கு பெருசா எதுவும் ஆகல, அவ்வளவுதான் என்று முடித்திருந்தான் தீரஜ். அதை நம்பவும் முடியாமல் நம்பாமல் இருக்கவும் முடியாமல் யோசனையும் குழப்பமுமாக அவனை பார்த்து தலையசைத்தாள் சஞ்சு. அதன் பின் அன்று மாலை வரை அங்கேயே இருந்த ஜெகன் அதன் பிறகு கிளம்பி செல்ல அதுவரையும் இவர்களின் அத்தனை செயல்களையும் தன் அறையில் இருந்து கவனித்துக் கொண்டிருந்தான் ஷியாம். அவனுக்கு ஏனோ ஜெகனின் பேச்சும் செயலும் கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அவன் உடல் மொழியில் தெரிந்த ஏதோ ஒன்று ஷியாமுக்கு எரிச்சலை கொடுத்தது. முன்பின் தெரியாத தீரஜை கூட இயல்பாக ஏற்று பழக முடிந்த அவனால் ஜெகனிடம் அப்படி இயல்பாக இருக்க முடியும் என்று தோன்றவில்லை. ஏதோ ஒன்று அவனிடம் சரியில்லை என்று ஜெகனை கண்ட முதல் நொடியே ஷியாமின் மனம் அடித்து சொன்னது. அங்கிருந்து கிளம்பிய ஜெகன் கெஸ்ட் ஹவுஸ் சென்று சேர்ந்த பின் முதலில் தீரஜுக்குத்தான் அழைத்திருந்தான். ஜெகனின் அழைப்பை கண்டு அவசரமாக சஞ்சுவிடம் இருந்து விலகி வந்து அந்த அழைப்பை ஏற்றியிருந்தான் தீரஜ். என்ன முடிவு எடுத்திருக்க தீரஜ் என்று எடுத்ததும் கேட்டிருந்தான் ஜெகன். அதில் அவன் எதை பற்றி பேசுகிறான் என்று புரிய பதில் சொல்ல முடியாமல் லேசாக தயங்கினான் தீரஜ். இன்னைக்கு சஞ்சு பேசினதையெல்லாம் நீ கவனிச்ச இல்ல என்று ஜெகன் கேட்கவும் தீரஜுக்கும் என்ன சொல்ல வருகிறான் என தெளிவாக புரிந்தது.
ஆம் என தலையசைக்க, அவ நம்ம முக்கியமா உன்னை எவ்வளவு தேடி இருக்கான்னு உனக்கு புரியுதா? என்னை அவ தொடர்பு கொள்ள முயற்சி செஞ்சதே உனக்கு தகவல் சொல்லத்தான். ஏன்னா உன் நம்பர் அவகிட்ட கிடையாது. அதோட அவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்த காரணமும் அங்க அன்னைக்கு அவ உன்னை பார்த்துருக்கா. நீயும் அந்த நேரம் கோயம்புத்தூர் போயிருந்ததானே, கரெக்டா என்றான் ஜெகன். நிஜமாவே தீரஜ் அப்போது கோயம்புத்தூரில் தான் இருந்தான். அலுவலக வேலையாக அங்கே வந்திருந்தான் தீரஜ். ஒரு 5 நிமிடத்திற்கு முன்பு இருவரும் சந்தித்திருந்தால் இத்தனை குழப்பங்களும் மூவரின் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய தவறும் நடந்தே இருக்காது. ஆனால் இந்த மூவரின் வாழ்க்கையில் விதியின் விளையாட்டு அன்றுதான் ஆரம்பமாகி இருந்தது. தீரஜ் அந்த பக்கமாக கடந்து சென்ற பிறகே சஞ்சு அவனை கவனித்திருக்க, இது தீரஜ் போல் இருக்கிறதே என்று பார்த்து கொண்டே நடந்தவளின் கவனம் பாதையில் இல்லாமல் போனதில்தான் அந்த வாகனம் சஞ்சுவின் மேல் மோதி அவளை தூக்கி வீசி இருந்தது. இதில் அங்கு இப்படி ஒரு விபத்து நடந்தது தெரியாமலே அடுத்து வந்த வளைவில் திரும்பி வேறு பக்கமாக சென்று விட்டிருந்தான் தீரஜ். இங்கு வாழ்க்கை பாதை மாறி போயிருந்த இவர்களை மீண்டும் ஒரே பாதையில் கொண்டு வந்து சேர்த்திருந்த விதியை எண்ணியவாறு தீரஜ் நின்றிருக்க, இதுக்கு மேலேயும் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல தீரஜ். இனி முடிவு உன் கையில தான் இருக்கு, பார்த்து யோசிச்சு முடிவெடு என்று விட்டு அழைப்பை துண்டித்து இருந்தான் ஜெகன். சஞ்சு பேசியதை கேட்ட நொடியில் இருந்தே தீரஜ் மனதிலும் இதெல்லாம் ஓடிக்கொண்டுதான் இருந்தது. அதோடு நேற்று ஜெகன் பேசியதும் சேர்ந்து கொள்ள, அதை ஏன் செயல்படுத்தி விடக்கூடாது என்று தீவிரமாக யோசிக்கத் தொடங்கினான் தீரஜ். அன்று இரவு வழக்கம் போல சஞ்சுவோடு அவள் அறையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான் தீரஜ். சஞ்சு மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு உறங்க தயாராகவும் அதற்கு தேவையான ஏற்பாடுகளையெல்லாம் எப்போதும் போல் உடனிருந்து செய்து முடித்தவனின் மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தவிக்க துவங்கியது. இதே அறையில் எத்தனையோ நாட்கள் இதே நேரத்தில் அவளோடு தனியே இருந்திருக்கிறான் என்றாலும் அதுபோல இயல்பாக இருக்க இந்த நொடி அவனால் முடியவில்லை. மனம் ஏதோ ஒரு வகையில் அலைப்பாய்ந்து கொண்டே இருந்தது. அதில் இதற்கு மேலும் இந்த விஷயத்தை தள்ளி போடவோ தாமதிக்கவோ கூடாது என்ற முடிவெடுத்தவனாக மெதுவாக சஞ்சுவை நெருங்கினான் தீரஜ். ஆனால் இதையெல்லாம் உணரும் நிலையிலேயே இல்லாத சஞ்சு தன் முன் இருந்த தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டிருந்த பாடலை ரசித்தபடி சரிந்து அமர்ந்திருந்தாள். மெதுவாக தன் அருகில் இருந்தவளின் தோளை தொட கையை கொண்டு சென்றான் தீரஜ். இதற்கு முன்பும் எத்தனையோ முறை அவளை தொட்டு பேசி இருக்கிறான், அன்போடு வருடி கொடுத்திருக்கிறான், ஆதரவாக அணைத்து பிடித்திருக்கிறான். அப்போதெல்லாம் ஏற்படாத ஏதோ ஒரு தயக்கம் இந்த நொடி அவளை தொட முயலும் போது தீரஜுக்கு உண்டானது. அதில் சஞ்சுவை தொட நீண்ட தன் விரல்களை சிறு நடுக்கத்தோடு சட்டென தீரஜ் மடக்கி கொள்ளவும் திரும்பி அவனை கேள்வியாக பார்த்து இருந்தாள் சஞ்சு.
அவன் முகத்தில் தெரிந்த பதட்டமும் விழிகளில் தெரிந்த அலைபுறுதலும் புதிதாக இருக்க அவனை கேள்வியாக பார்த்தபடி, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்றாள் சஞ்சு. அதெல்லாம் எதுவும் இல்லை என்று சமாளிக்க முயன்றாலும் தீரஜிற்கு வார்த்தைகள் கூட இயல்பாக வரவில்லை. காற்றாகி போன குரலில் அவன் பேசவும் சாய்ந்து இருந்த நிலையில் இருந்து எழுந்து அமர்ந்தவள், என்னாச்சு, நீங்க ஏன் என்னமோ போல இருக்கீங்க, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனையா என்று இப்போது அவள் பதட்டத்தோடு கேட்கவும் அவளின் பதட்டத்தை கண்டு தன்னையே நொந்து கொண்டவன், அதெல்லாம் எதுவும் இல்லை சஞ்சு, நான் நல்லா தான் இருக்கேன் என்றான் தீரஜ். இல்லை, நீங்க என்னவோ இன்னைக்கு சரியாவே இல்லை, ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன்னு தெரியல, இருங்க கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வரேன் என்று அருகில் இருந்த மேசையில் இருந்து தண்ணீரை எடுக்க சஞ்சு எழுந்து நிற்கவும் அவளையே பார்த்தபடி அமர்ந்திருந்தான் தீரஜ். ஜக்கில் இருந்த தண்ணீரை கிளாஸில் ஊற்றி அவனிடம் சஞ்சு நீட்ட அதை வாங்கி ஒரே மடக்கில் குடித்து முடித்து இருந்தான் தீரஜ். அவனை கேள்வியாக பார்த்தவாறே அந்த கிளாஸை வாங்கி மேசையில் வைத்த சஞ்சு அங்கிருந்த வாசனை மெழுகுவர்த்தியை ஏற்ற துவங்கினாள். எப்போதுமே மனம் சஞ்சலப்படும் நேரங்களில் எல்லாம் அதை ஏற்றி வைத்து விழிமூடி அமர்ந்திருப்பது சமீபத்திய சஞ்சுவின் வழக்கமாக மாறியிருந்தது. அது ஓரளவுக்கு மனதிற்குள் நிம்மதியை பரப்புவது போல அவளுள் ஒரு எண்ணம். அதே போலதான் இப்போதும் தீரஜின் சஞ்சலத்தை போக்க எண்ணி அதை சஞ்சு ஏற்றவும் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த தீரஜ் தன் முயற்சியை மீண்டும் தொடங்க முடிவு செய்தான். அவளின் முகத்திற்கு முன் செய்ய முடியாததை அவள் அறியாமல் பின்னால் இருந்து செய்தால் என்ன என்று தோன்றவும் மெதுவாக சென்று அவளை பின் இருந்து அணைத்து தன் கட்டுக்குள் கொண்டு வர எண்ணியவாறே சஞ்சு அங்கிருந்து நகர்வதற்குள் வேகமாக அவள் அருகில் சென்று நின்றான் தீரஜ். சரியாக பின்னால் இருந்து சஞ்சுவை அவன் அணைக்கவும் அவர்களின் அறை கதவு தட்டப்படவும் சரியாக இருந்தது. இதில் பதறி தீரஜ் விலகவும் சஞ்சுவுக்கும் என்னவோ போல் ஆனது. ஏனோ இந்த அணைப்பு அவளுக்கு ஒருவித ஒவ்வாமையை கொடுத்தது. அதில் மனம் படபடக்க திரும்பி சஞ்சு தீரஜை பார்க்க அதற்குள் அவள் முகம் பார்ப்பதை தவிர்த்து வேகமாக அங்கிருந்து நகர்ந்து சென்று அறையின் கதவை திறந்து இருந்தான் தீரஜ். அங்கு ராசாத்தி நின்றிருந்தார். அவரின் கையில் தீரஜின் அலைபேசி இருந்தது. சார், உங்க போனுன்னு நினைக்கிறேன், வெளியே கார்டன்ல இருந்தது சார், போன் அடிச்சிட்டே இருக்கு என்று கூறியவாறு ராசாத்தி அலைபேசியை தீரஜிடம் நீட்டினார். ஆமா, என்னோடதுதான் என்று வாங்கி கொண்டவன் ராசாத்தி அங்கிருந்து நகர்ந்ததும், குட் நைட், நான் ஒரு கால் பேசணும், நீ தூங்கு, நான் காலையில வரேன் என்று ஒருவித பதட்டத்தோடு அவள் முகம் பார்க்காமல் பேசிவிட்டு தன் அறையை நோக்கி சென்றான் தீரஜ்.
அவன் சென்ற திசையையே பார்த்து கொண்டு நின்றிருந்தவளுக்கு ஏனோ மனம் படபடப்பாக இருந்தது. ஏன் இப்படி என அவளுக்குமே புரியவில்லை. ஆனால் அவனின் அணைப்பில் இருந்த வேறுபாடு மட்டும் சஞ்சுவுக்கு தெளிவாக புரிந்தது. இத்தனை நாள் அன்போடு அரவணைப்போடு அணைத்ததற்கும் இன்று அணைத்ததற்கும் உள்ள வித்தியாசம் புரிய, ஒரு கணவனாக அவன் இப்படி அணைப்பதில் தவறில்லையே என்று தோன்றினாலும் அதை இயல்பாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஏதோ ஒரு உறுத்தல் அவள் அறியாமல் அவள் உள்ளே படர்ந்து பரவி கொண்டிருந்தது. இது அவளின் தூக்கத்தை தூர விரட்டியிருக்க இனம் புரியாத பதட்டமும் படபடப்புமாகவே அன்றைய இரவை நெட்டி தள்ளி கொண்டு அமர்ந்திருந்தாள் சஞ்சு. மறுநாள் காலை அலுவலகம் செல்வதற்கு முன் வந்து சஞ்சுவை சந்தித்து இரண்டொரு வார்த்தை பேசிவிட்டு கிளம்பியதோடு சரி. அதன்பின் தீரஜை அவள் பார்க்கவே இல்லை. வழக்கமாக காலை எழுந்தது முதல் அலுவலகம் செல்லும் வரை முடிந்த அளவு அவளோடே அமர்ந்து பேசிக்கொண்டு இருப்பான் தீரஜ். ஆனால் இன்று அப்படி இல்லாமல் ஏதோ வேண்டுமென்றே விலகி சென்றது போல் தோன்றவும், ஏன் என்னாச்சு, நேத்து அவங்க நடந்துகிட்டத நினைச்சு வருத்தப்படுறாங்களோ, இதுல என்ன தப்பு இருக்கு என்று யோசித்தாள் சஞ்சு. ஒரு கணவனாக அவன் சஞ்சுவை நெருங்கியதில் எந்த தவறும் இல்லையே, பிறகு ஏன் இந்த விலகல் என்றுதான் யோசித்துக் கொண்டிருந்தாள் சஞ்சு. ஆனால் அவனுக்குத்தானே தெரியும் அதில் உள்ள தவறு என்னவென்று. அது தீரஜை இயல்பாக இருக்க விடாமல் அவள் முகம் பார்த்து கூட பேச முடியாத அளவிற்கான தயக்கத்தை அவனுக்கு உருவாக்கி இருந்தது. சஞ்சுவை எப்படியாவது தனக்கு சொந்தமாக்கி கொண்டு விட வேண்டும் என்று அவனின் காதல் மனம் தவித்தாலும் இது சரியில்லை என்று மற்றொரு பக்கம் அவனுள் உள்ள நல்ல மனிதன் உணர்த்தி கொண்டே இருந்தான். அதில் ஆசைக்கும் நல்லொழுக்கத்திற்கும் இடையில் சிக்கி இருதலை கொல்லி எறும்பாக தவித்து கொண்டிருந்தான் தீரஜ். இதனாலேயே அவன் வழக்கத்திற்கு மாறாக வெகு விரைவாகவே அலுவலகம் கிளம்பி சென்று விட்டிருக்க அவனின் செயல்கள் புரியாத குழப்பத்தோடு அன்றைய நாளை நெட்டி தள்ளி கொண்டிருந்தாள் சஞ்சு. அன்று இரவும் தாமதமாகவே வீடு திரும்பிய தீரஜ் தனக்காக காத்திருந்த சஞ்சுவோடு சேர்ந்து சாப்பிட்டு முடித்து தன் அறைக்கு உறங்க செல்ல அவன் செயல்களை எல்லாம் குழப்பத்தோடு பார்த்தபடியே வேறு எதுவும் கேட்க தோன்றாமல் அமர்ந்திருந்தாள் சஞ்சு. ஏன் திடீர்னு இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க என்ற யோசனையே காலையில் இருந்து இப்போது வரை அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. ஒருவேளை தன்னை நெருங்கியது தவறுன்னு நினைக்கிறாங்களோ? அது எப்படி தப்பாகும்? அவங்களுக்கும் தான் என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கே என்று கேள்வியும் அவளே கேட்டு மனதிற்குள் பதிலையும் அவளே சொல்லிக்கொண்டு இருந்தாள் சஞ்சு. ஆனால் இதை பற்றி வாய்விட்டு அவனிடம் கேட்கத்தான் ஏதோ ஒரு தயக்கம் அவளுள் எழுந்தது. அதில் சோர்வோடு அப்படியே அமைதியாக சஞ்சு படுத்துவிட நள்ளிரவில் ஏதோ ஒரு அலை புறுதல் அவளிடம் உண்டாகத் துவங்கியதில் சஞ்சுவுக்கு உறக்கம் பிடிக்காமல் போனது. அதில் மெல்ல எழுந்து வெளியில் வந்தவள் வீடு முழுக்க அறை இருளில் மூழ்கி இருப்பதை கண்டு லேசாக தயங்கினாலும் பின் இந்த அலைப்புறுதல் நீங்க கொஞ்சம் வெளிக்காற்றில் நிற்க வேண்டும் போல் இருக்க அங்கிருந்த பால்கனியை நோக்கி நடந்தாள் சஞ்சு. அங்கு கைகளை கட்டியவாறே இருளில் மூழ்கியிருந்த வானத்தில் ஆங்காங்கு மின்னிக் கொண்டிருந்த நட்சத்திரங்களை பார்த்தபடியே நின்றிருந்த சஞ்சுவின் மனம் லேசாக அமைதி அடைய துவங்கி இருக்க அந்த அலைப்புறுதலும் கொஞ்சம் அடங்கியது. அதில் ஊசியாய் குத்தும் குளிரையும் பொருட்படுத்தாது அப்படியே கைகளை இறுக கட்டியபடி விழி மூடி சஞ்சு மேலும் சில நொடிகள் நின்றிருக்க ஒரு வலிய கரம் அவளின் குளிரை போக்குவது போலான அடர்த்தியான ஷாலை கொண்டு அவளை போர்த்தியது. இதில் விழிகளை திறந்தவள் தன்னை இவ்வளவு அக்கறையாக கவனித்துக் கொள்வதில் உண்டான மென்னகையோடு தன் பின்னால் நின்றிருந்தவனின் மேல் அப்படியே சாய அவனும் சஞ்சுவை அப்படியே தன்னோடு சேர்த்து அணைத்து பிடித்து கொண்டான். இப்போது கொஞ்சமே கொஞ்சம் இருந்த சஞ்சலமும் அவளிடம் இருந்து காணாமல் போயிருக்க மிகவும் பாதுகாப்பான கரங்களில் அவள் இருப்பது போலான ஒரு மனநிலை சஞ்சுவுக்கு உண்டானது. எந்த ஒரு தவிப்பும் தயக்கமும் இல்லாமல் விழி மூடி உரிமையோடு அவன் மேல் சாய்ந்து நின்றிருந்தவள் இந்த நொடி இப்படியே நின்று போய் விடாதா, தன் வாழ்க்கை முழுக்க இந்த நிம்மதி கிடைக்காதா என்பது போலான ஒரு மனநிலைக்கு சென்று இருந்தாள். ஏனோ இத்தனை நாளில் இது போலான ஒரு அமைதியும் மனநிலையும் அவளுக்கு கிடைத்ததே இல்லை. அதில் அப்படியே திரும்பி அவன் மார்பில் முகம் புதைத்து கொண்டவளை இடையோடு சேர்த்து அவனும் வளைத்து கொண்டான். அதில் அவளும் அப்படியே அவனுள் தன்னை புதைத்து கொள்வது போல அவனோடு சேர்ந்து நின்றாள் சஞ்சு. இந்த நொடி இந்த அணைப்பு அவளுக்கு எந்தவித உறுத்தலையும் கொடுக்கவில்லை. கொஞ்சமும் படபடப்போ பிடித்த மின்மையோ இல்லாமல் ஆசையோடு அந்த கைகளில் தன்னை ஒப்புவித்துவிட்டு நின்றிருந்தாள் சஞ்சு. இது அவளுக்கு ஒருவித நெகிழ்வையும் நிம்மதியையுமே கொடுத்து கொண்டிருந்தது. அப்படியே எவ்வளவு நேரம் நின்றிருந்தாலோ தன்னையும் மீறி அவன் மார்பில் புதைந்திருந்த தன் முகத்தை நகர்த்த மனம் இல்லாமல் மெல்ல நகர்த்தி அதில் தன் முத்திரையை அழுந்த பதித்தபடியே I love you Vino என்றிருந்தாள் சஞ்சு. அடுத்த நொடி அடித்து பிடித்து எழுந்து அமர்ந்தவளுக்கு உடல் முழுக்க வியர்த்து போயிருந்தது. சில நொடிகளுக்கு அவள் எங்கிருக்கிறாள் என்று கூட சஞ்சுவுக்கு புரியவில்லை. பிறகே அவள் தன் அறையில் இருப்பது புரிய குழப்பமாக அந்த இடத்தை பார்வையால் வலம் வந்தவளுக்கு சற்று முன் கண்டதெல்லாம் கனவு என புரியவே வெகு நேரமானது. ஆனால் அதில் உண்டான படபடப்பும் பதட்டமும் கொஞ்சமும் அவளுக்கு குறைந்திருக்கவில்லை. என்ன இது, ஏன் இப்படி ஒரு கனவு என்று வாய்விட்டே கூறிக்கொண்டவள் கைகள் நடுங்க பதட்டம் கொஞ்சமும் குறையாமல் அருகில் இருந்த நீரை எடுத்து அவசரமாக பருக அப்போதும் அவளின் படபடப்பு கொஞ்சமும் குறையவில்லை.
ஏன் இப்படி ஒரு கனவு எனக்கு வரணும்? நான் எப்படி இப்படி நடந்துக்கிட்டேன்? அதுவும் யாருன்னே தெரியாத ஒருத்தர் கூட. யார் அந்த வினோ? யாராக இருக்கும் வினோ? இதுக்கு முன்ன நான் அவரை பார்த்திருக்கேனா? யாருன்னு தெரியாத ஒருத்தர் எப்படி என் கனவில் வர முடியும்? நான் ஏன் அப்படி சொன்னேன் என்று அவள் மனம் அதையே எண்ணி பதறிக் கொண்டிருக்க, அதிலும் அவள் இறுதியாக உதிர்த்த I love you Vino என்ற வார்த்தைகளும் அத்தனை உரிமையாக அவன் மார்பில் பதிந்து இருந்ததும் முத்தமிட்டதும் என எல்லாம் சேர்ந்து அவளை பதட்டம் கொள்ள செய்ய மிரண்டு போய் அமர்ந்திருந்தாள் சஞ்சு.